அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதகால். ஓம் விக்னேஸ்வராய போற்றி. ஓம் நவகிரக நாயகர்களே போற்றி. காமதேனு ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாளைக்கு, அதாவது ஆங்கில தேதி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆடி மாதம், தமிழ் மாதம் ஆடி மாதம் ரெண்டாம் தேதி நாளைக்கு கன்னி ராசிக்கு என்ன பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா, இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்கள், தின பலன்கள், தின ராசி பலன்கள், தினமும் நம்மளுக்கு வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றத ஒவ்வொரு நாளுமே நம்ம பலன்களாக வீடியோக்களாக போடுறோங்க சேனலில். அதனால் உடனே காமதேனு ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்குங்க, அதாவது பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையில் இருந்து இருபதாம் தேதி, அதாவது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையுமே கன்னி ராசிக்கு என்னென்னலாம் பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத பார்க்க பார்ப்போங்க. கன்னி ராசிக்கு ராசியில் இருந்து பதினோராம் அதிபதியான சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான மேஷத்தில் இருக்காருங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் கூடங்க. சந்திராஷ்டமம் நாளைக்கு, நாளை மறுநாள், அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வர வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாளுமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையோட சந்திராஷ்டமம் முடிஞ்சிருதுங்க. அதனால நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன செயல்கள் செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம முழுமையாக பார்க்கலாம். சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் அதிபதிங்க. இப்போ சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்காருங்க. எட்டாம் இடம் மேஷராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரங்கள் இருக்குதுங்க. இப்போ சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா நீங்கள் வந்து தாயார் விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அவங்களுக்கு சில சில உடல்நல குறைவு, ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அம்மாவோட விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. அப்புறம் மனசு, உங்களுக்கே மனசு வந்து சரியில்லாமல் இருக்கும், குழப்பம் இருக்கலாம், எதிர்காலத்தை பற்றின கவலை இருக்கலாம், தேவையில்லாத மன உளைச்சல், இந்த மாதிரி தேவையில்லாத மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. அதனால் அதையெல்லாம் குறைத்து கொள்வது ரொம்பவுமே அவசியமானது. சில பேர்த்துக்கு வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள், கண மனைவியிடையோ இல்லை கணவன் கூடயோ இல்லை வீட்டில் வீட்டில் இருக்க சில உறுப்பினர்கள் கூடயோ தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதம், சண்டைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதையுமே குறைச்சிக்கணும். மேலும் உங்கள் பதினோராம் அதிபதியான சந்திரன் எட்டில் மறைகிறதுனால தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் எதிர்பார்த்த அளவு இருக்காதுங்க. லாப லாபம் வந்து கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். மூத்த சகோதரம் வழியிலையுமே சில சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுக்கு அண்ணனோ அக்காவோ இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இல்லை அவங்களால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. சில பேருக்கு உங்களோட மூத்த சகோதரமான அக்கா வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு செல்லக்கூடிய சூழலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனம் உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. உடல் உஷ்டம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருங்க. அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணுங்க. சரிங்க, இப்போ சந்திரன் மூணு நட்சத்திரத்தை சாரத்தில் போகும்போது என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்றதையுமே பார்க்கலாம். சந்திரன் முதல்ல அஸ்வினி நட்சத்திரத்தில் இருப்பாருங்க. அஸ்வினி கேதுவோட நட்சத்திரம். கேது உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல செவ்வாயோட இணைந்து இருக்குதுங்க. செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் அதிபதி, அது கூட சேர்ந்து இருக்கிறதுனால தேவையில்லாத அலைச்சல் ஏற்படுங்க. ஏதாவது தூரதேச பயணம், தேவையில்லாத அலைச்சல், வீண் அலைச்சல், காசு பணம் தேவையில்லாமல் செலவாகிறது, தூக்கம் கெட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் சகோதரர்கள் கூட தேவையில்லாத சண்டைகள் பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் இருப்பாருங்க. பரணி நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம். உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. இப்போ சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பலன்கள் வந்து உங்களை பாதிக்காதுங்க. என்ன இருக்கும் அப்படின்னா ரெண்டாம் இட ரெண்டாம் இடத்த அதிபதியோட நட்சத்திரத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு மறைகிறதுனால ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வருது, உங்களோட வருமானம், அதாவது ஏதோ வேலை பார்த்தோ இல்லை தொழில் மூலியமாகவோ வர வருமானம் வந்து நிறைய செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. மேலும் தகப்பனோட விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களோட அப்பாவுக்குமே ஏதாவது சில உடல்நலக்குறைவு, ஏதாவது உடல் சம்மந்தப்பட்ட இல்லை மனசு சம்மந்தப்பட்ட இல்லை வேறு ஏதோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனையோ தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அப்பாவோட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சரி, சந்திரன் அதற்கு பிறகு பரணி நட்சத்திரத்துக்கு அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்தில் இருப்பாருங்க. கார்த்திகை சூரியனோட நட்சத்திரம். சூரியன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதிங்க. இப்போ பதினோராம் இடத்துலையே இருக்காருங்க. அதனால மூத்த சகோதரம் இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த விஷயம்தான் திருப்பி திருப்பி வருது. அதனால் நீங்கள் இதில் கவனமாக இருக்கணும். பார்த்தீங்களா, ரெண்டு தடவை மூத்த சகோதரம்ன்ற விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து கனெக்ட் ஆகுது. அதனால நீங்கள் உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க அக்காவோ அண்ணனோ அவங்க விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. அது மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்குமே லாபம் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு பணவரவு இருக்காது தொழில் பண்ணுறவங்களுக்கு. சரிங்க, வருகின்ற மூன்று நாட்களுக்கு நம்ம கன்னி ராசிக்கு என்னென்னலாம் பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத பார்த்தோம். அடுத்தடுத்த நாட்களில் என்னென்னலாம் பலன்கள் நடக்கும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இந்த மாதிரி தொடர்ந்து ராசி பலன் சம்மந்தப்பட்ட செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.